ஏய், கை தட்டு, கை தட்டு. நல்லா கை தட்டுடா.
கை தட்டு, கை தட்டு, எல்லாம் கை தட்டு. Super, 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 super.
ஏய், போங்கப்பா. ஏய், முடியாத விட்டுரு. பரவாயில்ல, பரவாயில்ல. பெரிய விஷயம்.
Super, super. பரவாயில்ல.
முயற்சி தான், இப்ப இல்லை. அப்பா, முடியலன்னா விட்டுருங்க, வீண் ரிஸ்க் எடுக்காதீங்க, கை கீழே ஏதாவது ஆயிரும். அப்பா, முடியலன்னா விட்டுருங்கப்பா.
Super, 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 super. கை தட்டு, கை தட்டு, பக்கத்துல கை தட்டு. கை தட்டு, கை தட்டு. கை தட்டு, போட்டி, சரியான போட்டி.
சரியான போட்டி.
ஈக்குவலா போறாங்க. ஈக்குவலா போறாங்க. யாரு வெல்வான்னு தெரியாது இப்ப.
Hello, hello, hello. கை தட்டுடா, கை தட்டுடா. ஏய், கை தட்டுடா, டேய், கை தட்டுடா.
ஏய், நேரா போகணும்.
நேரா போ, நேரா போகணும். ஏய், சுரேஷ், ஒரு கேம்ல ஒரு ஆள் அவன் பிரைஸ் கிடையாது, அவன் எடுத்து சொல்லு. அது கிடையாது, பிரைஸ் கிடையாது. ஒரு போட்டியில ஒரு ஆள் தான் கலந்துக்கணும், ஒரு ஆள் தான் கலந்துக்கணும். ரெண்டு ஆள் கலந்துக்க கூடாது. சுரேஷுக்கு பிரைஸ் கிடையாது. நீ போறது வேஸ்ட் தான். வேகமா டேய், சபரி, என்னடா சபரி?
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, பக்கத்துல வர.
ஏய், கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. கை தட்டு, கை தட்டு.
சரியான போட்டி.
சரியான போட்டி.
சரியான போட்டி.
கேட்கல.
வாங்கி.
Hello, hello, hello. சரியான போட்டி. ஏய், ஏய், சுரேஷ் ஏய், கை தட்டு, கை தட்டு, ஏய், கை தட்டுடா. ஏய், ஸ்பீடா போ. ஏய், சேது, என்ன பண்ணிட்டு இருக்க? சேது, ஏய், ராஜு. ஏய், ஏறுடா. ஏய், சூப்பரா போறா, பரவாயில்ல.
ஏய், போயிட்டு மாறி வரணும்.
ஏய், கை தட்டுடா. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
கம்யூனிட்டி சுரேஷ் போடா. சுரேஷ்.
Super, super. இரண்டு பேரும் அருமையான போட்டி.
போடா சுரேஷ்.
போட்டி இருக்காங்க. யாரு பாஸ் ஆனாலும் கடைசியா சொல்ல முடியாது போல. சரியான போட்டிப்பா. சரியான போட்டி.